வணக்கம், Radha Krishnan farms 2 சேனலுக்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். முருகப்பெருமானோட அருள் எல்லாத்துக்கும் இந்த சேனல் பார்க்கறவங்களுக்கும் கிடைக்கிட்டு. இதுலயும் சேல்ஸ் வீடியோ நிறைய போடுறேன் பாருங்க. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இன்னைக்கு 2 கண்ணு மாடு 6/1/2025 அன்னைக்கு போடுறேன். 2 கண்ணு மாடு போடுறேன். இதுல வித்தாசினாலும் வித்தாசி எழுதி போடுறேன். வீக்லினாலும் பாத்தீங்கன்னா Radha Krishnan farms போடுவேன். இதுல வீடியோ போட்டு வெகு நாள் ஆச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். பனிக்காலம் மாடு வெளியே கட்டியிருந்தேன், அதனால உங்களுக்கு மாடு போஞ்ச மாதிரி தெரியுதுங்க. வெய்ய வந்திருப்பாடு தெளிவாக Radha Krishnan ஃபார்ம்ஸ்ல எடுத்து போடுவேன். இது மாடு பல்லு சேர்ந்த மாடு, கண்ணு காலங்கண்ணு, பால் ஒரு 2 2.5 அந்த மாதிரி வருது. பக்குவமான பண்ணால் கண்டிப்பாக பால் கூடு 2 2க்கு மோசமாக வராது. இப்போ அளவுக்கு நல்லா தீனி தண்ணி குடிச்சு மாடு நல்லா அல்லைய எடுத்து இருந்துச்சுங்கன்னா 3 3.5 வந்துரு. கண்ணு காலங்கண்ணு, பல்லு சேர்ந்து மாடு, கண்ணுக்கு சுழியா இல்லையா காலங்கண்ணு கொடுத்துக்கலாம். கை கருவி பழக்கி ஃபர்ஸ்ட் மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி, 22,000 தான். ஃபர்ஸ்ட் மாடு காலங்கண்ணு மாடு, பனியில் இருக்கிறதுனால அப்படி போஞ்சிருக்குங்க. Radha Krishnan farms 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இது பனினால அப்படி தெரியுது மாடு, வேற எதுவும் இல்லை. இது 4 பல்லு கண்ணுக்குட்டி தானுங்க. கண்ணுக்குட்டி கண்ணு கெடேரி கண்ணு. இதுவும் பார்த்தீங்கன்னா கரை 3 3 சூற வரும். கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கண்ணு கொண்டு நீங்க நல்லா கறக்கலாம். இது 29,000 தான். 4 பல்லு கெடேரி நோம்பி முன்னிட்டு பூரா எல்லாம் விலை பக்கமாக போட்டு பக்கமாக கொடுக்கலாம்ட்டு 29,000 தர. 4 பல்லு கெடேரி கண்ணு கெடேரி கண்ணு. வேணுங்கிறவர்கள் Radha Krishnan ஃபார்ம்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதுலேயும் கம்மியான ரேட்டில் மாடு போகிற நடுத்தலை சுட்டியோட 4 பல் கெடேரி கண்ணுக்குட்டி கெடேரி கண்ணு 29,000 ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். வேணுங்கிறவர்கள் தொடர்புகளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.